முதலமைச்சர் எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய அறிவுரை என்னவென்றால் இது மக்களுடைய தேர்தல் அறிக்கையாக இருக்க வேண்டும் என்பது அவர்களுடைய எதிர்பார்ப்புகளை சொல்லக்கூடிய ஒன்றாக இருக்க வேண்டும் என்பதுதான் கருத்து அதனால் நிச்சயமாக இங்கே கோவைக்கு வரும் பொழுது தேர்தல் அறிக்கை குழு இங்கே இருக்கக்கூடிய அத்தனை தரப்பு மக்களையும் சந்திப்போம் உறுதியாக இங்கே இருக்கக்கூடிய தொழில் முன்னோரையும் சந்திப்போம் ஐநூறு என்ன முறை மக்களுடைய தேவை என்ன என்பதை கேட்டு தெரிந்து கொண்டு எதை எல்லாம் செய்ய முடியுமோ அதை வாக்குறுதிகளாக தேர்தல் அறிக்கையாக உருவாக்க முடிவு செய்திருக்கிறோம் அதனால எண்ணிக்கை அப்படிங்கறதெல்லாம் வந்து கணக்கு கிடையாது பாதுகாப்பு அரசியல் காரணங்களுக்காக தேர்தல் நேரத்திலே பல பொய்யான விமர்சனங்களை சில பேர் வைப்பார்கள் அதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது உண்மையான நிலவரம் என்ன என்று இங்க இருக்கக்கூடிய ஊடகத்துறையைச் சேர்ந்த அத்தனை நண்பர்களுக்கும் தெரியும் அதனால நான் இதுக்கு மேல விளக்கமாக சொல்ல வேண்டிய அவசியம் இளைஞர் அணியில் மக்கள் அவங்களோட வந்து திமுக இளைஞர்கள் மகளிர் ஓட்டம் அதிகம் பக்கம் போறதா தாவே அந்த விழாவில் சிறுபான்மை மக்கள் ஓட்டுவோம் அவங்க வரும் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து பல இல்லைங்க யாருக்கு எந்த வாக்குகள் எப்படி போகுது அப்படிங்கிறது தேர்தல் முடிந்த பிறகு உங்களுக்கு மிக தெளிவாக தெரியும் நாங்கள் நிச்சயமாக உறுதியாக இருக்கிறோம் அடுத்த முறையும் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி தொடரும் முதலமைச்சர் தளபதி அவர்கள் முதலமைச்சர் தொடர்வார்கள் என்பதிலே எந்த சந்தேகமும்